புதுச்சேரியில் அன்னை தெரேசா பட்ட மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் செவிலியர் கல்லூரியின் சமூக நலத்துறையின் சார்பில் ஏப்ரல் 9 2024 அன்று உலக சுகாதார தினம் கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் புலத்தலைவர் டாக்டர் எஸ் கோவிந்தராஜன் அவர்கள் தலைமையுரை ஆற்றினார். செவிலியர் கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் ஏ மரிய தெரசா அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக ஜிப்மர் சமூக நலத்துறையின் பேராசிரியர் டாக்டர் மகாலட்சுமி அவர்கள் MY HEALTH MY RIGHT என்ற தலைப்பில் மாணவ மாணவிகளுக்கு விவரித்தார். சமூக நலத்துறையின் தலைவி ப்ரொஃபசர் டாக்டர் நந்தினி அவர்கள் உலக சுகாதார தினம் 2024ஆம் ஆண்டிற்கான கருவினை வெளியிட்டார். மேலும் யுனிவர்சல் ஹெல்த் கவரேஜ் என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றினார். சமூக நலத்துறையின் இணை பேராசிரியர் திருமதி சிவசங்கரி போன் அவர்கள் STANDING UP FOR THE RIGHT TO HEALTH என்ற தலைப்பில் விவரித்து இந்த நிகழ்ச்சியின் அறிக்கை விளக்க காட்சியினை வழங்கினார். தொடர்ந்து சமூக நலத்துறையின் துணை பேராசிரியர் திருமதி சித்ரா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். SEXUAL AND REPRODUCTIVE HEALTH RIGHTS குறித்து மாணவர்களுக்கு விவரித்தார். உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு இடையே பல்வேறு போட்டிகள், குறிப்பாக memes, reels, collage, art from waste போன்றவைகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்று பயன்பெற்றனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.